சித்திரை புத்தாண்டின் கொண்டாட்டத்தை புத்தம் புதிய ஆடைகளோடு தொடங்குங்கள். கபி சில்கின் மாபெரும் சித்திரை புத்தாண்டு மலிவு விற்பனை. உங்கள் கனவுகளுக்கேற்ற ஆடைகளை சிறப்பு தள்ளுபடிகளில் அள்ளிச் செல்லுங்கள். ஏப்ரல் 1 முதல் 5 வரை மட்டுமே. ஆண்கள், பெண்கள், சிறியவர், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினருக்குமான அழகிய வண்ணமயமான ஆடைகள். கபி சில்க்ஸ், ஜோசப் ஸ்திராச 81, 8005 ஜூரிச்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துறையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். விண்டத்தூரில் 3 மாத குழந்தையுடன் போதைப் பொருள் விநியோகம், போலீசார் அதிர்ச்சி. சுவிஸில் முடக்கப்பட்ட 7.4 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் பெறுமதியான ரஷ்ய சொத்துக்கள். சுவிட்சர்லாந்தில் முகநூலில் விற்கப்படும் தாய்ப்பால், மருத்துவர்கள் எச்சரிக்கை. உலகின் மிகவும் சிக்கலான கைக்கடிகாரம் சுவிட்சர்லாந்தில் தயாரிப்பு. ஈஸ்டர் வார இறுதிக்காக டிசினோவிற்கு ரயில் சேவைகள் அதிகரிப்பு. பிரித்தானியாவுக்கு செல்பவர்கள் ETA அனுமதியின்றி இனிமேல் செல்ல முடியாது. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பென விரிவான செய்திகள். நாளை முதல் பிரித்தானியாவிற்கு பயணிக்க பாஸ்போர்ட் மாத்திரம் போதாது. இப்போது சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பயணிக்கும் அனைவரும் எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷன் எனப்படும் புதிய இலத்திரனியல் அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். இந்த புதிய விதி இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து, வேல்ஸ் மற்றும் வடக்கு அயர்லாந்து போன்ற அனைத்து பிரதேசங்களுக்கும் செல்லும் பயணிகளுக்கும் பொருந்தும். ETA ஒரு இணைய வழி அனுமதியாகும். இது பாஸ்போர்ட்டுடன் இணைக்கப்படும். இதன் கட்டணம் சுமார் 11.50 சுவிஸ் பிராங்குகளாகும். இது 2 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். அதன் பிறகு புதுப்பிக்க வேண்டும். ஏப்ரல் 9 முதல் இதன் கட்டணம் 18.20 சுவிஸ் பிராங்குகளாக அதிகரிக்கிறது. ETA இல்லாமல் பயணிக்க முயற்சித்தால் விமான நிறுவனங்கள் பயணிகளை விமானத்தில் ஏற்ற மறுக்கும். UK விமான நிலையங்களில் பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டு பகுதியில் அனுமதி மறுக்கப்படும். இலத்திரனியல் அனுமதியை UK ETA செயலியில் அல்லது ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்துடன் பாஸ்போர்ட் புகைப்படம் மற்றும் 9 வயதுக்கு மேல் உள்ள பயணிகள் தங்கள் முக புகைப்படத்தையும் பதிவேற்ற வேண்டும். ETA விண்ணப்பத்தில் பயணிகள் பின்வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். உங்கள் வேலை என்ன? நீங்கள் எந்த ஒரு குற்றத்திற்கும் தண்டிக்கப்பட்டதுண்டா? நீங்கள் எவராவது போர்க்குற்றங்கள், இன அழிப்பு, மனித தன்மைக்கு எதிரான குற்றங்கள், தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டுள்ளீர்களா? நீங்கள் தீவிரவாத அமைப்புகளில் உறுப்பினராக இருந்தீர்களா அல்லது ஆதரவு அளித்துள்ளீர்களா போன்ற கேள்விகள் கேட்கப்படுகின்றன. பெரும்பாலான விண்ணப்பங்களுக்கு தானியங்கி செயலாக்கத்தின் மூலம் விரைவாக அனுமதி வழங்கப்படும். எனினும் அதிகபட்சமாக 3 வேலை நாட்கள் வரை ஆகலாம். ETA மூலம் 2 ஆண்டுகளில் பல முறை பயணிக்கலாம். ஒவ்வொரு பயணத்துக்கும் அதிகபட்சமாக 6 மாதங்கள் UKயில் தங்கலாம். குறுகிய கால கல்வியாக 6 மாதங்களுக்கு குறைவாக பயிலவும் இந்த அனுமதி உதவும். பிரித்தானிய அரசு இந்த புதிய அனுமதியை பாதுகாப்பு சோதனைக்காக அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பயணிகளின் பின்புல தகவல்கள் பரிசோதிக்கப்படுகின்றன. அதேவேளை கூடுதல் வருவாயும் அரசு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஈஸ்டர் பண்டிகை சுவிட்சர்லாந்தின் மிகவும் பரபரப்பான பயண காலங்களில் ஒன்றாகும். மேலும் டிசினோ மாகாணம் பல பயணிகளுக்கு ஒரு சிறந்த இடம். பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பை ஈடு செய்வதற்கு சுவிஸ் பெடரல் ரயில்வேயான SBB German மொழி பேசும் சுவிட்சர்லாந்துக்கும் டிசினோவுக்கும் இடையிலான கோத்தாட் பாதையில் ரயில் சேவைகளை அதிகரித்து வருகிறது. வியாழக்கிழமை ஏப்ரல் 17 முதல் ஈஸ்டர் திங்கள் ஏப்ரல் 21 வரை SBB இந்த பாதையில் 20 கூடுதல் ரயில்களை இயக்கும். இதனால் மக்கள் நீண்ட காத்திருப்பு நேரங்கள் அல்லது கூட்ட நெரிசல் இல்லாமல் டிசினோவை அடைவதை எளிதாக்கும். சர்வதேச ரயில் இணைப்புகளும் அதிகரித்த கொள்ளளவினால் பயனடையும். இத்தாலிக்கு செல்லும் யூரோ சிட்டி ரயில்களில் அதிக இருக்கைகள் கிடைக்கும். இது சுவிட்சர்லாந்துக்கு அப்பால் பயணிப்பவர்களுக்கு மென்மையான பயணத்தை உறுதி செய்கிறது. மொத்தத்தில் ஈஸ்டர் விடுமுறை காலத்தில் சுமார் 64,000 கூடுதல் இருக்கைகள் வழங்கப்படும். விரிவாக்கப்பட்ட சேவைகளின் ஒரு பகுதியாக புனித வெள்ளியன்று லுகானோவிலிருந்து மிலானுக்கு 2 கூடுதல் டிலோ RE 80 ரயில்கள் இயக்கப்படும். இந்த ரயில்கள் டிசினோவில் உள்ள மென்ரிசியோ வழியாக பயணித்து மிலானோ சென்ட்ரலை அடைவதற்கு முன்பு வரீஸ், கல்லரேட் மற்றும் ரோ ஃபியராவில் நிறுத்தப்படும். ஈஸ்டர் பயணத்தின் உச்ச நேரம் என்பதால் பயணிகள் தங்கள் இருக்கைகளை முன்கூட்டியே முன்பதிவு செய்யுமாறு SBB பரிந்துரைக்கிறது. கைக்கடிகார உற்பத்தியில் உலகின் முதல் நிலை நாடான சுவிட்சர்லாந்து நிறுவனம் ஒன்று மிகவும் சிக்கல் மிகுந்த வடிவமைப்பை கொண்ட மிகவும் விந்தைமிகு கைக்கடிகாரம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. இந்த கைக்கடிகாரம் சூரியனின் நிலையை கண்காணிக்கும் திறன் கொண்டது. எந்த நேரத்தில் சில நட்சத்திரங்கள் பூமிக்கு தென்படும் என்பதையும் காட்டக்கூடிய திறன் இந்த கைக்கடிகாரத்தில் காணப்படுகிறது. சுவிஸ் கடிகார தயாரிப்பாளர் வாச்சரோன் கான்ஸ்டன்டின் தயாரித்துள்ள புதிய லெஸ் கேபினோ டி சோலாரியோ அல்ட்ரா கிராண்ட் காம்ப்ளிகேஷன் உலகின் மிக அதிக சிக்கலான மெக்கானிக்கல் கைக்கடிகாரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹோரோலஜி என்றால் கடிகார பொறியியல். இதில் காம்ப்ளிகேஷன் என்பது நேரம் காட்டுவதற்கு மேலான கூடுதல் அம்சங்களை குறிக்கும். எடுத்துக்காட்டாக கிரிகோரியன் கேலண்டர், சந்திரநிலை காண்பிப்பு போன்றவற்றை கை கடிகாரத்தில் பார்க்க முடியும். இந்த புதிய கைக்கடிகாரம் 41 சிக்கலான அம்சங்களை கொண்டுள்ளது. இது இதுவரை தயாரிக்கப்பட்ட எந்த கைக்கடிகாரத்திலும் இல்லாத அளவுக்கு அதிகமாகும். 1521 தனித்தனியான பகுதிகள் கொண்ட இந்த கடிகாரத்துக்கு 13 புதிய காப்புரிமை விண்ணப்பங்கள் செய்யப்பட்டுள்ளது. இதில் 7 அதன் ஒலிக்கூட்டு பயிற்சி முறைமையுடன் தொடர்புடையவை. இந்த கடிகாரம் 3 விதமான நேர கணக்குகளை வழங்குகிறது. இதை தவிர சூரியனின் நிலை, அதன் உயரம், பாதை, பூமியின் சமநிலையில் அதன் கோணம் ஆகியவற்றை கண்காணிக்கும் கோளியல் அம்சங்களும் இதில் உள்ளன. மேலும் 12 ராசிக்குறிகள் மாத்திரமல்லாமல் 13வது ராசிக்குறியான ஒஃபியூகஸ் நட்சத்திர குழுவின் நிலையும் இதில் காட்டும். இந்த புதிய கை கடிகாரத்திற்காக 8 ஆண்டுகள் ஆய்வு, வடிவமைப்பு, தயாரிப்பு ஆகியவற்றில் கடின உழைப்பு வழங்கப்பட்டுள்ளது. 18 கேரட் வெள்ளி, தங்கம் கொண்டு தயாரிக்கப்பட்டதன் சட்டம் 200 வைரங்கள் மற்றும் சில நீல மாணிக்க கற்களை கொண்டுள்ளது. 1755ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட வாச்சரான் கான்ஸ்டன்டின் தற்போது ரிச்சிமோன் லஷூரி குழுமத்தின் கீழ் செயற்படுகிறது. இது மிக சிக்கலான பாக்கெட் வாட்ச் உருவாக்கிய சாதனையையும் பெற்றுள்ளது. நாங்கள் அனைத்து முக்கிய அம்சங்களை ஒரே தளத்தில் தொகுத்துள்ளோம். நேரம், கேலண்டர், செயற்கைக்கோள் கணிப்புகள், ஓசை அமைப்புகள் அனைத்தும் சிறந்த ஒழுங்குடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது என நிறுவனம் கூறுகிறது. இந்த கடிகாரம் எதிர்வரும் நாட்களில் கண்காட்சிக்கு வரும் வாடிக்கையாளர்களிடையே மிகப்பெரிய அசாத்திய வெற்றியையும் வியப்பையும் ஏற்படுத்தும் என்பது உறுதி.
சுவிட்சர்லாந்தில் சமூக வலைதளமாக முகநூல் மூலமாக தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுவது பல்வேறு விவாதங்களை தோற்றுவித்துள்ளது. தாய்மார்கள் human milk for human baby Switzerland போன்ற ஃபேஸ்புக் குழுக்கள் மூலம் தாய்ப்பாலை பரிமாறிக்கொள்கின்றனர். இந்த குழுவில் ஏற்கனவே 1700 உறுப்பினர்கள் இருக்கின்றனர். சில தாய்மார்கள் தாங்களே தாய்ப்பால் கொடுக்க முடியாததால் மாற்று வழிகளை தேடுகின்றனர். மற்றவர்கள் அதிகப்படியான பாலை தானம் செய்ய விரும்புகின்றனர். முறைசாரா முறையில் தாய்ப்பாலை பகிர்ந்து கொள்வதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கிழக்கு சுவிட்சர்லாந்தின் குழந்தைகள் மருத்துவமனையில் தாய்ப்பால் கொடுக்கும் ஆலோசனையிலிருந்து கரீனா ட்ரெபிக் பாலுறவு மூலம் பரவும் நோய்கள் அல்லது ஹெப்படைட்டிஸ் போன்ற நோய்கள் பால் மூலம் குழந்தைகளுக்கு பரவும் என்று வலியுறுத்துகிறார். கூடுதலாக பால் எந்த சூழ்நிலையில் வெளிப்படுத்தப்பட்டது மற்றும் சேமிக்கப்பட்டது என்பது பெரும்பாலும் தெளிவாக இல்லை. இது பாக்டீரியா மாசுபாட்டின் அபாயத்தை அதிகரிக்கிறது. மோசமான நிலையில் இது குழந்தைக்கு கடுமையான தொற்று நோய்களுக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கிறார். தாய்ப்பால் கொடுக்க முடியாத அல்லது அனுமதிக்கப்படாத தாய்மார்களுக்கு மனித பால் வங்கிகள் பாதுகாப்பான மாற்றீட்டை வழங்குகின்றன. ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் இதுபோன்ற 7 நிறுவனங்கள் கடுமையான வழிகாட்டுதல்களின்படி செயற்படுகின்றன. நன்கொடையாளர் பால் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிசோதிக்கப்பட்ட தாய்மார்களிடமிருந்து வருகிறது. பாக்டீரியாவின் உள்ளடக்கம் தொடர்ந்து சோதிக்கப்படுகிறது. 2022ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் முதல் தாய்ப்பால் வங்கி லவுசானில் உள்ள கூ பல்கலைக்கழக மருத்துவமனையில் திறக்கப்பட்டது. இந்த வசதி இந்த பகுதியில் உள்ள குறைமாத குழந்தைகள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பான நன்கொடையாளர் பால் வழங்குவதை சாத்தியமாக்குகிறது. தாய் மற்றும் தந்தையின் ஆலோசனை போன்ற சிறப்பு முகவர்கள் மற்ற பெண்களிடமிருந்து பரிசோதிக்கப்படாத பாலை பயன்படுத்துவதை கடுமையாக அறிவுறுத்துகின்றனர். மாறாக தாய்ப்பால் ஊட்டாமல் தங்கள் குழந்தையுடன் தங்கள் பிணைப்பை வலுப்படுத்துவதற்கு தாய்மார்கள் ஆதரிக்கிறார்கள். அத்துடன் மனித பால் வங்கிகள் போன்ற பாதுகாப்பான மாற்றுகளை சுட்டிக்காட்டுகின்றனர். சமூக வலைப்பின்னல்கள் வழியாக தாய்ப்பாலின் முறைசாரா பரிமாற்றம் குழந்தைகளுக்கு குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய அபாயங்களை ஏற்படுத்துகிறது. எனவே பெற்றோர்கள் தங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு ஆபத்து ஏற்படுத்தாத வகையில் மனித பால் வங்கிகள் போன்ற சோதனை செய்யப்பட்ட மற்றும் பாதுகாப்பான ஆதாரங்களை நாட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR Accounting and Controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483.
சீன மின்சார மகிழுந்து உற்பத்தியாளரான BYD Swiss சந்தையில் அதிகாரப்பூர்வமாக நுழைந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய மின்சார மகிழுந்து உற்பத்தியாளரான BYD இந்த ஆண்டு இறுதிக்குள் சுவிட்சர்லாந்தில் 15 விற்பனை மையங்களை கொண்ட முகவர் வலையமைப்பை கொண்டிருக்க திட்டமிட்டுள்ளது. சீன நிறுவனமான BYD இன்று செவ்வாய்க்கிழமை ஸ்பிரைட்டன் பார்க்கில் உள்ள உம்வெல்ட் அரங்கில் சுவிஸ் சந்தைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல் மாதிரி தொடரில் ஒரு சலூன் மகிழுந்து மற்றும் 2 SUV மாடல்கள் உள்ளன. செவ்வாயன்று வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பின்படி சீல் UDMI மாடலின் விலை 42,990 சுவிஸ் பிராங்குகளில் தொடங்குகிறது. முதல் BYD காட்சியகத்தை சூரிச்சில் உள்ள யுரேனியா ஸ்ட்ராசவில் திறக்கப்படும். மற்றையவை விரைவில் சுக் மற்றும் பிற நகரங்களில் திறக்கப்படும். லுகானோ மற்றும் பெலின்சோனாவில் உள்ள விற்பனை நிலையங்களில் ஆட்டோமோட்டிவ் சூயிஸுடன் இணைந்து பணியாற்றவும் திட்டங்கள் உள்ளன. BYD உள்ளூர் மட்டத்தில் விற்பனை குழுக்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் இரண்டையும் நம்பியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகள் தொடர்பாக சுவிட்சர்லாந்தில் முடக்கப்பட்ட சொத்துகளின் மதிப்பு மார்ச் 2025 இறுதி நிலவரப்படி 7.4 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக உள்ளது. இது 12 மாதங்களுக்கு முன்பு 1.6 பில்லியன் பிராங்குகளாகும். கூடுதல் நிதிகளை கண்டறிந்து தடுப்பதால் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் தெரிவிக்கிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு கூட்டாட்சி வழக்கறிஞர் அலுவலகம் ரஷ்யாவின் தடைகளை மீறியதாகவும் பண மோசடி செய்ததாகவும் சந்தேகத்தின் பேரில் குற்றவியல் நடவடிக்கைகளை தொடங்கியது. பின்னர் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் தற்போதைய மதிப்பு 1.65 பில்லியன் சுவிஸ் பிராங்க் கொண்ட நிதிகளின் மீது ஒரு சூப்பர் தற்காலிக முடக்கத்தை வெளியிட்டது. அதே நேரத்தில் இந்த சொத்துக்களை தடுப்பதற்கான சட்டபூர்வ தேவைகள் பூர்த்தி செய்யப்படாததால் 60 மில்லியன் சுவிஸ் பிராங்க் நிதி விடுவிக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் தற்போது 6 மாகாணங்களில் 14 சொத்துக்கள் முடக்கப்பட்டன. கூடுதலாக அனுமதிக்கப்பட்ட தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளுக்கு சொந்தமான விளையாட்டு மற்றும் சொகுசு வாகனங்கள், விமானங்கள், கலைப்படைப்புகள், தளபாடங்கள் மற்றும் கருவிகள் சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்டுள்ளன என்று பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் மேலும் அறிவித்தது. கூடுதலாக சுவிட்சர்லாந்து ரஷ்ய கூட்டமைப்பின் மத்திய வங்கி வைத்திருக்கும் 7.45 பில்லியன் சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள இருப்புகள் மற்றும் சொத்துக்களை முடக்குகிறது. யுக்ரைனில் ரஷ்யாவின் ராணுவ ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யாவிற்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றிய தடைகளை ஏற்றுக்கொள்ள பெடரல் கவுன்சில் பிப்ரவரி 28, 2022 அன்று முடிவு செய்தது. யுக்ரைனின் நிலைமை தொடர்பாக பட்டியலிடப்பட்டுள்ள நபர்கள், நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளுக்கு சொந்தமான அல்லது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கட்டுப்படுத்தப்படும் அனைத்து நிதிகள் மற்றும் பொருளாதார வளங்களும் தடுக்கப்பட்டு சுவிட்சர்லாந்தில் தற்போது 1859 பேர் மற்றும் 541 நிறுவனங்கள் தடைகள் பட்டியலில் உள்ளன. இதன் பொருள் அவர்கள் இனி தங்கள் பணம் அல்லது உடைமைகளை அணுக முடியாது என்பதாகும். நிறுவனங்கள் அல்லது வங்கிகள் இன்னும் அனுமதிக்கப்பட்ட நபர்களோடு வணிகம் செய்கின்றனவா என்பதை சுவிஸ் அதிகாரிகள் தொடர்ந்து சரிபார்க்கின்றனர். ரஷ்ய தன்னல குழுக்கள் அல்லது நிறுவனங்கள் தொடர்ந்து சுவிட்சர்லாந்தில் பணத்தை நகர்த்துவதை தடுப்பது இதன் நோக்கம். யுக்ரைன் போர் தொடர்வதால் எதிர்காலத்தில் மேலும் பொருளாதார தடைகள் தொடரலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
கடந்த ஆண்டு இதே மாதத்தை விட மார்ச் மாதத்தில் சூரிச் விமான நிலையத்தில் அதிக விமான இயக்கங்கள் இருந்தன. ஆயினும் கூட கொரோனா தொற்று நோய்க்கு முன்னிருந்த எண்ணிக்கை போன்று இன்னும் அதிகமாக இல்லை. மார்ச் மாதத்தில் மொத்தம் 20,003 புறப்பாடுகள் மற்றும் தரை இறக்கங்கள் கணக்கிடப்பட்டுள்ளன. இது மார்ச் 2024 இருந்ததை விட 4.4% அதிகம். உறுதியான புள்ளி விவரங்களின்படி முந்தைய ஆண்டை விட 835 கூடுதல் விமானங்கள் சூரிச் விமான நிலையத்தை அடைந்துள்ளன. குறிப்பாக இதுவரை 2025 ஆண்டின் பரபரப்பான மாதமாக மார்ச் இருந்தது. ஜனவரி முதல் மார்ச் வரை பார்த்தால் 2024 ஆண்டின் இதே காலத்தை விட 4.3% அதிக விமான இயக்கங்கள் இருந்தன. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது விமான இயக்கங்கள் அதிகரித்திருந்தாலும் அவை இன்னும் மார்ச் 2019 விட 6.7% குறைவாகவே உள்ளன. அதாவது கொரோனா நெருக்கடிக்கு முன்பாகும். எண்கள் தினசரி புதுப்பிக்கப்படும் சிறப்பு புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டவை. அனைத்து விமானங்களும் கருவி விமான விதிகளின்படி பதிவு செய்யப்படுகின்றன. இதில் திட்டமிடப்பட்ட விமானங்கள், சரக்கு விமானங்கள், வணிக விமானங்கள், தனியார் விமானங்கள் அடங்கும். சூரிச் விமான நிலையம் மார்ச் மாதத்துக்கான விரிவான பயணிகள் மற்றும் போக்குவரத்து புள்ளி விவரங்களை ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியிடும். சூரிச் விமான நிலையத்தின் வழியாக உண்மையில் எத்தனை பேர் பயணம் செய்தார்கள் என்பது அப்போது தெரிய வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. விண்டத்தூர் போலீசார் ஒரு ஆச்சரியமான நடவடிக்கையில் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். போதைப் பொருள் ஒப்படைக்கப்படும் போது வாகனத்தில் அவரது மனைவி மாத்திரமல்ல, அவர்களின் குழந்தையும் இருப்பதை கண்டுபிடித்தனர். மார்ச் 27 அன்று விண்டத்தூர் நகர காவல்துறை அதிகாரிகள் டோஸ் மாவட்டத்தில் சந்தேகத்துக்குரிய போதைப் பொருள் வியாபாரம் நடைபெறுவதை கவனித்தனர். 24 வயதான சுவிஸ் நபர் ஒருவர் மற்றொரு நபருக்கு சுமார் 50 கிராம் கொக்கைனை விற்றுக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவரை கைது செய்ய போலீசார் சென்ற வேளை அவர்கள் ஒரு திடுக்கிடும் கண்டுபிடிப்பு மேற்கொண்டனர். அவரது 31 வயது மனைவி ஸ்பானிஷ் நாட்டவர் அவர்களின் 3 மாத குழந்தையுடன் காரில் இருந்தார். கைது செய்யப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் தம்பதியினரின் பொதுவான வீட்டில் சோதனை நடத்தினர். அங்கு அவர்கள் கஞ்சா மற்றும் மேலும் பல போதைப் பொருட்களை கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். கூடுதலாக அந்த நபர் போதைப் பொருள் போதையில் வாகனம் ஓட்டியதாக புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபரும் அவரது மனைவியும் விசாரணைக்கென காவலில் எடுக்கப்பட்டனர். இந்த வழக்கு இப்போது விண்டத்தூர் அண்டர்லேண்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் கைகளில் உள்ளது. இது தம்பதியினருக்கான சட்ட விளைவுகளை தீர்மானிக்கும். இந்த சம்பவத்தில் ஒரு குழந்தையின் தொடர்பு குழந்தைகள் நலன் குறித்த கவலைகளையும் எழுப்பியுள்ளது. மேலும் குழந்தையின் பாதுகாப்பை உறுதி செய்ய அதிகாரிகள் மேலும் விசாரிக்கலாம். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.